ஒரு 5 நிமிஷம் ரோல் இருக்கும், அடுத்த படத்தில் ஒரு 10 நிமிஷம் ரோலாக இருக்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேரக்டர் ரோல் ஆகி அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ரோல் வந்துச்சு. அப்போவே வந்து இந்த லீட் அப்ரோச்சஸ் ஹீரோவாக பண்ணுறதுக்கு சில கதைகள் வந்துச்சு. பட் ஆனால் எனக்கு ஒரு மைண்ட் செட்டில் என்னென்னா, எடுத்தோன்னே அது பண்ணணும்னு எனக்கு தோணல. இந்தியனோட சீக்வலை மீறி எனக்கு வந்து சங்கர் சார் படம், எனக்கு அந்த படம் பண்ணும்போது எனக்கு மண்டையில் இருந்த ஒரே தாட் என்னன்னா, ஒரு ஆக்டராக என்னோட ஒர்க்கை வந்து கரெக்டாக செஞ்சிடணும், நான் எங்கேயும் கோட்டை விட்டுறக்கூடாது, எதுவும் தப்பு செஞ்சிடக்கூடாது, என் வேலையை கரெக்டாக செஞ்சிடணுங்கிற பயம் தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. லோகேஷ் ரொம்ப வருஷமாக தெரியும். நான் அவரோட படங்கள் ஒன்று கைதிலேருந்தே ஏதாவது ஒன்று டேட்டு அது இது இந்தியன் மாஸ்டர் எல்லாமே மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ ஆடியோ லான்ச் டயத்தில் கூலிக்கு கேட்டு நீ வாடா ஆஃபீஸ் வாடா அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
மேபி எதிர்பார்க்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம். எதிர்பார்த்த தூரம் இடம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு இடமே கிடையாது. இப்போ நாளைக்கே பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மீதி நாள் என்ன பண்ண போகிறோம்? எல்லாரும் ரிட்டையர் ஆவாங்களா 60 வயசுல 70 வயசுல, அந்த மாதிரி நானும் வந்து 60 வயசு வரைக்கும் வேலை செய்யணும். ஸோ நான் வந்து 10வது 10 படிக்கட்டு தான் இருக்கேன்னா 10வது படிக்கட்டு நாளைக்கே பார்த்துட்டேன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? எனக்குமே ரொம்ப பிடிச்ச படம் சிவப்பி. எல்லாம் கரெக்டாக ஷூட் பண்ணிட்டு என்னன்னா ரிலீஸ் அப்போது அது வந்து சரியாக ப்ரொமோட் பண்ணல, அது கரெக்டாக உட்காரல ஆடியன்ஸ் கிட்ட.
உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றினா என்ன?
நீங்கள் உங்கள் ஒர்க்கை என்ஜாய் பண்ணிட்டே இருக்க முடியுதா? ஒரு புது விஷயம் கற்றுக்கும் போது இல்லை ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணும்போது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும்ல, அந்த விஷயம் உங்களுக்கு டெய்லி கிடைக்குதுன்னா அதுதான் எனக்கு தெரிஞ்ச வெற்றி. Hi, this is Rishikanth. You are வாட்சிங் Talks of Cinema. Talks of Cinemaவை subscribe பண்ணுங்கள்.
Tamil Cinema ல நிறைய திரைப்படங்கள் பண்ணியிருக்கீங்க. indian 2 பண்ணதுக்கப்புறம் மக்கள் மத்தியில் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் வருது?
இப்போது வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது நேத்தியும் சரி இன்றைக்கும் சரி, ஹாய் பிரதர் நல்லா பண்ணியிருந்தீங்க. அந்த ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து நான் சின்ன சின்ன, அதாவது ஒரு ஒரு 5 நிமிஷம் ரோல் இருக்கும், அடுத்த படத்தில் ஒரு 10 நிமிஷம் ரோலாக இருக்கும். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேரக்டர் ரோல் ஆகி அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ரோல் வந்துச்சு. சில நேரம் கிட்டதெல்லாம் சப்போர்ட்டிங் ரோல் வந்துச்சு. அப்போவே வந்து இந்த லீட் அப்ரோச்சஸ் ஹீரோவாக பண்ணுறதுக்கு சில கதைகள் வந்துச்சு. பட் ஆனால் எனக்கு ஒரு மைண்ட் செட்டில் என்னென்னா, எடுத்தோன்னே அது பண்ணணும்னு எனக்கு தோணல. எனக்கு என்னென்னா, இந்த ப்ராசஸ் இப்போ என்னால் 5 நிமிஷம் ஸ்க்ரீனை ஹோல்ட் பண்ண முடியுதா, 10 நிமிஷம் ஹோல்ட் பண்ண முடியுதா, 15 நிமிஷம் எனக்கு ஆடியன்ஸ் வந்து போர் அடிக்காமல் ஓகே அதை ஹோல்ட் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த சப்போர்ட்டிங் ரோல் அது சில நேரம் பண்ணதுக்கப்புறம் O2 பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஓகே, இதுக்கப்புறம் நம்ம நல்ல ஒரு ஸ்டோரி வந்தோடனே எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. இந்த ப்ராசஸுக்கு பண்ணுற ப்ராசஸுக்கு ரொம்ப ஆரம்பத்துலேயே எனக்கு indian 2 அமைஞ்சிடுச்சு. ஆனால் பெரிய ரோல் இது அது அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இது ரெகுலராக பண்ணிட்டு இருந்தேன். அப்பப்போ அந்த பிரேக் ஷெடியூல் போயிட்டு இருக்கும்போது indian 2 அப்பப்போ அட்டன் பண்ணிட்டு வரேன். இப்படி தான் இருந்துச்சு. இப்போ indian 2 வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை என்னென்னா, எல்லாமே சின்ன சின்ன படங்கள் ஒன்று ஒன்றா ஒரு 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 செட் ஆஃப் ஆடியன்ஸ். இப்போ இந்த படம்னா இப்போ ராக்கின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன், அது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருந்துச்சு. சில நேரம் ஒரு ஒரு மனிதர்கள், அது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ். O2 வந்து டெலிவிஷனில் வந்தது, அது ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டு போகும்போது இது வந்து எல்லாமே கனெக்ட் பண்ணி எனக்கு இந்த வைடராக எல்லாரும் பார்த்துருவாங்க, எல்லாரும் எல்லா ஆடியன்ஸுக்கும் உண்டான படமாக இருக்கும். ஸோ இது வந்து ஓகே, நான் என்னையும் என்னோட என்னை பற்றி உண்டான மற்ற மற்ற ஒர்க்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி கம்பைன் பண்ணி அவங்களுக்கு ஓகே இப்போ தெரிய வரும், இந்த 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 இதெல்லாம் பண்ண ஒரு இவர் இது இது அந்த ஒரு விஷயம் வரும். அண்ட் நேமாக ஓகே rishikanth இவர் இது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் இருந்துச்சு.
ஓகே.
அண்ட் அது ஒர்க் ஆகிட்டு இருக்கு இப்போது.
indian 2 ஸ்டோரி எப்படியும் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர்லாம் படித்ததுக்கப்புறம் இது ஒரு கரப்ஷனுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம ஒரு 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 விஷயமா வந்து நம்ம பண்ண போகிறோம், ஒரு டீமாக சேர்ந்து ஒரு விஷயத்த வந்து படத்தில் கேரக்டர் அதுவாக பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு தாட்டாக என்ன வந்துச்சு?
இந்தியனோட சீக்வல் மீறி எனக்கு வந்து சங்கர் சார் படம், கமல் சார் இருக்கார், சங்கர் சார் இருக்கார். எனக்கு அந்த படம் பண்ணும்போது எனக்கு மண்டையில் இருந்த ஒரே தாட்டு என்னன்னா, அப்போ நான் ரொம்ப குட்டி, ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லை, அவர் வந்து சென்டர் ஆஃப் the industry, ஒரு டிரெக்டர். ஸோ நான் வந்து ஒரு ஆக்டராக என்னோடய ஒர்க்கை வந்து கரெக்டாக செஞ்சிடணும், நான் எங்கேயும் கோட்டை விட்டுறக்கூடாது, எதுவும் தப்பு செஞ்சிடக்கூடாது, என் வேலையை கரெக்டாக செஞ்சிடணுங்கிற பயம்தான் எனக்கு அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா நான் அங்கே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று, அது அந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படிங்கிறது. அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா எனக்கும் கெட்ட பேர், இன்னொரு பக்கம் வந்து எனக்கே கில்ட் ஆயிரும். சரி, இது வேற யாருக்காவது கிடச்சிருந்தா கூட அவங்க அதை ஒழுங்காக யூட்டிலைஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு கில்ட்டும் வந்திருக்கும். ஸோ இது மட்டும் தான் என் மண்டையில் அந்த நேரம் ஓடிட்டு இருந்துச்சு, தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. அப்பப்போ அந்தந்த சீன் பட் பேசுறது போகிறது வர்றது.
எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் இருந்தால் கமல் சார் கூட எப்படியாவது ஒரு சீன் சீக்குவல் நடக்கணும், நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது உங்களுக்கு நிறைவேறிச்சு. Next super star Rajini sir கூட. ஸோ அந்த மாதிரி ஆசை ஏதாவது இருக்குதா, நான் ரஜினி சார் கூட நடிக்கணும்?
பெரிய பெரிய இவங்களெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்கோம்ல, இவங்களெல்லாம் நேரில் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத ஒன்று ஃபஸ்ட்டு அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு இது இருக்கும். இன்னொன்று அவங்களோட ஒர்க் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க அவங்ககிட்ட லேர்ன் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது. இந்த ஆடியோ லான்ச் அப்போது லொக்கேஷன் ரொம்ப வருஷமாக தெரியும். நான் அவரோட படங்கள் ஒன்று கைதிலேருந்தே ஏதாவது ஒன்று டேட்டு அது இது இந்தியன் மாஸ்டர் எல்லாமே மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு.
ஓகே.
இப்போ ஆடியோ லான்ச் டயத்தில் கூலிக்கு கேட்டு நீ வாடா ஆஃபீஸ் வாடா அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு. பட் இன்னும் மீட் பண்ணிக்க முடியல, ரெண்டு பேரும். அவரும் பிஸியாக இருக்காரு. அது ஜஸ்ட் வாடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் எதுவும் தெரியல என்ன ஏதுன்னெலாம்.
மேபி எதிர்பார்க்கலாம்.
இருக்கலாம், இல்லாமலையும் போகலாம். ஸோ அதுதான் எக்ஸ்க்ளூசிவ் இல்லை, ஒரிஜினல் தான்.
ஓகே, எக்ஸ்க்ளூசிவான விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இல்லை, அதுதான் இதுக்கப்புறம் புதுசாக வந்து சொல்லியிருக்கீங்க, ஃபஸ்ட் டைமாக வந்து மேபி பாசிபிள் இருக்கும்.
Maybe.
Okay, nice. சின்ன சின்ன படங்கள் நீங்கள் சொன்னீங்க, சின்ன சின்ன கேரக்டர் பண்ணீங்க. என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நம்ம இன்னும் ஓகே நம்ம நினச்ச இடத்துக்கு இன்னும் போக முடியலன்ற ஒரு தாட் என்னைக்காவது வந்திருக்கா? இல்லை நம்ம கரெக்டான பாதையில் இந்நேரத்துக்கு போயிட்டு இருக்கிறோம், நம்ம எதிர்பார்த்த தூரம் இன்னும் நம்ம ட்ராவல் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு தாட் என்னைக்காவது உங்களுக்குள்ள வந்திருக்கு?
இல்லை தலைவா, இது என்னன்னா எதிர்பார்த்த தூரம் இடம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு இடமே கிடையாது.
ஓகே.
அப்படி ஒரு இடமே கிடையாது. நீங்கள் அந்த இடத்த இப்போ நாளைக்கே பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மீதி நாள் என்ன பண்ண போகிறோம்? இது வந்து என்னோடய ப்ரொஃபஷன், ஆக்டராக இருக்கிறது என்னோடய ப்ரொஃபஷன். இந்த ப்ரொஃபஷன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எல்லாரும் ரிட்டையர் ஆவாங்களா 60 வயசில் 70 வயசில், அந்த மாதிரி நானும் வந்து 60 வயசு வரைக்கும் வேலை செய்யணும். ஸோ நான் வந்து 10வது 10 படிக்கட்டு தான் இருக்கேன்னா, 10வது படிக்கட்டு நாளைக்கே பார்த்துட்டேன்னா அப்புறம் நான் எங்கே போகிறது? மறுபடியும் கீழே தான் இறங்கணும். மெதுவாகவே போகிறது பெட்டர். எனக்கு அந்த ஜேர்னி பிடிச்சிருக்கு. அதான் சொன்னேனே, 5 நிமிஷம் ரோலாக இருக்கட்டும், 10 நிமிஷம் ரோலாக இருக்கட்டும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கேரக்டர்லேருந்து சப்போர்ட்டிங் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒன் ஆஃப் the leads ஆகிடுச்சு. இப்போ அடுத்த படம் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி இந்தியன் 3 அப்புறம் இல்லை முன்னாடியே வந்து அனௌன்ஸ்மெண்ட், இல்லை படமே முடிஞ்சு ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பண்ண போகிறேன். அடுத்த செட் ஆஃப் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணணுன்னு இருக்குது எனக்கு நிறையா விஷயங்கள். அந்த ப்ராசஸ் தான். அதுக்கப்புறம் விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒரு விஷயம் எடுத்தோம், அந்த ஓகே அந்த இடத்துல லெவலில் கரெக்டாக பண்ணிட்டு அப்புறம் அடுத்த லெவல் அடுத்த லெவல், அந்த ப்ராசஸ் தான் நல்லா இருக்குது. என்ன இங்கே இம்பார்ட்டண்டான விஷயம்னா, நம்ம வந்து இப்போ நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கு வந்து என்னென்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னு தெரியுது, தப்பு நடந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு. ஃபெயிலியர்ஸ் வந்து ஃபெயிலியரே கிடையாது ஆக்சுவலாக. அது சின்ன சின்ன நம்ம சில நேரங்களில் சில விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி போகாது, சில விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கொடுக்காது. பட் ஒரு படம் பண்ணிட்டோம், இது நம்ம எதிர்பார்க்குறோம், இது நம்மளுக்கு அது கொடுக்கும், அதெல்லாம் கிடையாது. அடுத்த நாள் நீங்கள் ஷூட்டிங் போகிறீங்களா, ஒர்க்குக்கு ரிட்டர்ன் வீட்டுக்கு வரீங்களா, அடுத்த வேலை இருக்கா, வேலை பார்த்துட்டே இருக்கீங்களா, இவ்வளோதான் மேட்ரு தவிர்த்து அந்த இதெல்லாம் கிடையாது.
நான் முக்கியமாக சிவப்பி அந்த படத்தை பற்றி பேசிடலாம். எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச படம். எனக்கு இன்னும் ஒரு விஷயமா அந்த படத்தில் இருந்துச்சுன்னா, இன்னும் மக்கள்கிட்ட போய் அந்த படம் இன்னும் சேரலையோ அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக அந்த திரைப்படம் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்து அந்த படத்தை பற்றி சில எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொன்னேன்.
ட்ரூ, அது எனக்குமே ரொம்ப பிடிச்ச படம் சிவப்பி. இது ராஜா டிரெக்டரு. ஸோ அந்த படம் வந்து எனக்கு இந்த கொஞ்சம் எனக்கு வந்து இந்த கொஞ்சம் இந்த கிட்ஸ் கண்டென்ட்னா ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ ஒன்று பண்ண வேண்டியதாக அது மிஸ் ஆகிடுச்சு டேட் கிளாஷால். இது ரொம்ப விரும்பி பண்ணது. ஸோ இந்த கொஞ்சம் கொஞ்சம் ஃபேண்டசி உள்ளார கலந்து, அதுவும் ரூரல் சப்ஜெக்டில் கொஞ்சம் ஃபேண்டசி கலந்து இருந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஸ்கிரிப்ட். பட் எல்லாம் கரெக்டாக ஷூட் பண்ணிவிட்டு என்னென்னா ரிலீஸ் அப்போது அது வந்து சரியாக ப்ரொமோட் பண்ணலை, அது கரெக்டாக உட்காரல ஆடியன்ஸ் கிட்ட. அது நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம். ஸோ ஒரு ஒரு என்னென்னா சுச்சுவேஷன் நான் எதையும் குறை சொல்ல முடியாது. பட் ஆனால் அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு இப்படி ஒரு படம் வருது, ஒரு ப்ரெஸ் மீட், ஒரு விஷயம் எதுவுமே நடக்கலை. So at the end of the day என்ன பண்ண முடிஞ்சதுனாலாம் எங்களுக்கு எந்த பாசிபிலிட்டியும் கிடைக்கல அது படத்தை பற்றி சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஏடி டீம்லலாம் கூப்பிட்டுட்டு இந்த காலேஜ் விசிட் இருந்துச்சு, ஒரு 3 கேமரா செட்டப் பண்ணிக்கடா, ஒரு ரியாக்ஷன் ஒன்று எடுத்துக்கோ, மேடையில் பேசுகிறது, அப்புறம் இதை எடுத்துக்கோ, நம்ம காலேஜ் காலேஜாக போயிட்டு கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி காலேஜ் காலேஜாக ஏறி போய் ஒரு 4-5 காலேஜ் ஏறி போய் பசங்கள்ட்டெல்லாம் சொல்லி இந்த படத்தை காமிச்சு, அப்புறம் அவங்க 2-3 பேர் பார்த்து அப்படி இப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு அதை இது பண்ணி எங்களோட சக்தி மீறி இதுதான் எங்களால் பண்ண முடிஞ்சது.
பட் அந்த படத்துக்கு வந்து எனக்கு indian 2 shoot பண்ணும்போது தான் ஏதோ ஒரு ஷூட்டு, இந்த சாங் ஷூட் பண்ணிவிட்டு நான் எங்கள் டிரைவர் அண்ணன் வீட்டில் விடும்போது, சார் நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணுன்னு இருந்தால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, சொல்லுங்கண்ணே என்னென்னாச்சு அப்படின்னா, இல்லை சிவப்பு படம் பார்த்தேன், எங்கள் ஃபேமிலியில் ரொம்ப பிடிச்சது, எங்கள் அம்மாலாம் அழுதுட்டாங்க, ரொம்ப எனக்கு இதாக இருந்துச்சு, அது உங்கள்கிட்ட உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்கள்கிட்ட நான் சொல்கிறதா இல்லையா, இதை ஏன்னா நான் கோச்சிக்க போகிறேன், இதை சொன்னால் ஏன் கோச்சிக்க போகிறேன், அதெல்லாம் தாராளம் சொல்லுங்க, நான் அம்மாட்ட சொன்னதாக சொல்லுங்கள், ரொம்ப நன்றி சொன்னதாக சொல்லுங்கள், இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணுங்க அப்படின்னா ரொம்ப thank. எனக்கு அவ்வளோதான். At the end of the day எனக்கு ஒரு Review வந்துடுச்சு. கஷ்டப்பட்டு ஒரு படத்தை பண்ணியாச்சு, வெளியில் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சோம். ஆடியன்ஸ் சைடில் வந்து ரீச் பண்ணுறதுக்கு நடுவில் ஒரு எஃபர்ட் இருக்குது, அந்த எஃபர்ட் நடக்கலாங்க. ஓகே, வரும், ஏதாவது எல்லாமே ஒரு டயத்தில் வந்து செட் ஆகும்.
அண்ட் rishikanth பற்றி நான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேள்விப்பட்ட விஷயம், நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கீங்க, அது மூலமாக ஒர்க் பண்ணி இது சினிமாக்குள்ளே ட்ராவல் ஆகுன்ற ஒரு விஷயம் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக சினிமாக்குள்ளே ட்ராவல் ஆகுறது ஷார்ட் ஃபிலிம்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுக்கும் இருந்திருக்குது. அது உங்களை எந்த அளவுக்கு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குது?
ஷார்ட் ஃபிலிம் அவசியம் எல்லாருக்குமே. அது எனி டெக்னிக்கல் ஃபார்மேட்டில் வர எனி டிபார்ட்மெண்ட் வரவங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போது இது இது நீங்கள் வந்து கேமரா, இப்போ என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் வந்து இப்போ கேமராவில் வந்து இங்கே தான் லேர்ன் பண்ணேன். நான் ஆக்டிங் ஸ்கூல் போனது கிடையாது. ஏன்னா எனக்கு அதுக்குண்டான வசதி வாய்ப்பும் தெரியாது, எனக்கு இங்கே இப்படி இருக்குன்னு தெரியாது. லேட்டரானில் தான் ஓ தேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது, ஆக்டிங் இதெல்லாம் கோச்சிங்லாம் இருக்குங்கிறது லேட்டாக தான் தெரியும். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் கேமராவில் தான் நான் ஆக்டிங் ஒவ்வொரு வாட்டியும் கற்றுக்கிட்டேன். ஓகே, இது என்ன ப்ரொசீஜர், எப்படி டிரெக்ஷனாக இருக்கணும், அந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும். நான் நடுவில் கூட கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங் ஏர்லி ஸ்டேஜெல்லாம் பேக் ஸ்டேஜில் தான், அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன், அப்புறம் அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருந்தேன்.
ஓகே.
அப்புறம் காலேஜ் படிக்கிற டயத்துலலாம் ஜிம்மி ஜிப் இருக்கும்ல, அது அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். ஸோ டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு காலேஜ் கரெக்டாக முடிக்கிறேன், அப்புறம் தான் நடிக்கிறேன். ஸோ ஷார்ட் ஃபிலிமில் தான் ஆரம்பிச்சிது. ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு என்ன ஒரு விஷயம்னா, இன்றைக்கி நிறைய பேர் ஆடிஷன், நான் ஆடிஷன் வந்து ரொம்ப பெருசாக அட்டன் பண்ணது கிடையாது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில் அட்டன் பண்ணியிருக்கேன், அந்த ஃபோட்டோலாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆனதில்லை. என்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் நான் பண்ணதை பார்த்து தான் கூப்பிட்டு எனக்கு ஆடிஷனும் வைக்கிறதில்லை. இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குது, பண்ணுறீங்களா? ஸோ ஷார்ட் ஃபிலிமோட இம்பேக்ட் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுதான் ரெஸ்பெக்டும் பண்ணுறாங்க. ஆமாம், ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டுறது. ஸோ அது அண்ட் இன்றைக்குமே எனக்கு அது சில விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்ட்ரெஸ்டிங்கான சில இதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, அதெல்லாம் எடுத்து இங்கே பண்ணுவேன்.
ஓகே.
And most of the short films நான் பண்ணது எல்லாமே ஃப்யூச்சர் ஃபிலிமோட பைலட் தான். அது எல்லாமே படமாக ஆக போகுது.
Okay, nice.
So அந்த இதுதான்.
உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றினா என்ன?
நீங்கள் உங்கள் ஒர்க்கை என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்க முடியுதா? டெய்லி உங்களால் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்க முடியுதா? உங்களை நீங்கள் அந்த இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு புது விஷயம் கற்றுக்கும் போது இல்லை ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணும்போது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும்ல, அந்த விஷயம் உங்களுக்கு டெய்லி கிடைக்குதுன்னா அதுதான் எனக்கு தெரிஞ்ச வெற்றி.
அடுத்த நாள் வந்து இது ஒரே மாதிரி போகுது, இல்லை ரிப்பீட்டேட்டிவாக போகுது, இல்லை லேர்னிங்காக எதுவும் இல்லை, பண்ணதே கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளாரே மாட்டிக்கிட்டு நம்ம அதே நம்ம ஓகே சேஃபாக இருக்கும் சேஃபாக இருக்கும் ப்ளே பண்ணுறது, இது எல்லாமே தோல்வி. உடச்சி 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 கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளில வந்து டெய்லி வேறு வேறு விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுதா, நம்ம ஒரு விஷயத்த அந்த ரிஸ்க் எடுக்கிறது, அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியுதா, அதுதான் சொல்கிறாங்க. என்னன்னா ரிஸ்க் எடுத்து இப்போ ஒரு விஷயம் பண்ணி அது டவுன் ஆயிடுச்சுன்னா ஃபெயிலியர்ன்றாங்க, அது சக்ஸஸ் ஆச்சுன்னா ஹிட் வெற்றிங்கிறாங்க. அந்த ப்ராசஸ் தான். பர்சனலாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதுதான் வெற்றி.